ததஹ பத்மபலாசாட்சா கிருத்வாத்மானம் சதுர்விதம் பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம் சகிதேவைருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹ ஆத்திதோ மானுஷே லோகே ஜக்ஞேஷ்ணு சனாதனஹ. இந்த வால்மீகி ராமாயண ஸ்லோகங்கள் பரமபதத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வைகுண்டநாதன் பூலோகத்தில் ராமனாக அவதரித்தான் என்று சொல்ல வந்தவை. தாமரை போன்ற கண்கள் படைத்த எம்பெருமான் தன்னையே நான்காக பிரித்து கொண்டான். தசரதனை தந்தையாக வரித்து, கௌசல்யை தாயாக ஏற்று பூலோகத்தில் ராமனாகவும், மேலே அவன் தம்பிகளான பரதன், இலக்குவன், சத்ருக்னனாகவும் அவதரித்தான். ஏதற்காக அவதரித்தான்? ராவணன் போன்ற துஷ்டர்களை அழிக்க, குகன், சுக்ரீவன், ஹனுமான், விபீஷணன் போன்ற நல்லவர்களை காக்க. இதுவே ராமனுடைய அவதார பிரயோஜனம். அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா. சனாதனனான எம்பெருமான் சனாதன தர்மத்தை காப்பதற்காக பரமபதநாதன் வைகுண்டநாதனாக எழுந்தருளி இருந்தவன் தற்போது ராமனாக பூலோகத்தில் அவதரித்தார். இதுதான் வால்மீகி ராமாயணத்தின் தொடக்கம். அதன் படிக்கே ஓர் திவ்ய கஷேத்திரத்தில் பெருமான் இன்றைக்கும் பரமபதநாதனாக, அருகே கோதண்டராமனாக பக்கத்துல பக்கத்துல ஒரே சன்னிதானத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அங்குதான் நாம் இப்போது தரிசிக்க செல்லுகிறோம். அரக்கோணம் அருகே இருக்கும் காவேரிப்பாக்கம் சோளிங்கர் சாலை, அதிலே 7வது கிலோமீட்டரில் திசைமுகன் சேரி என்னும் கிராமம். அதை இன்றைக்கு சேரி ஐயன்பேட்டை என்றும் கூறுகின்றனர். ஆனால் அன்றிலிருந்து பெயர் திசைமுகன் சேரி. திசைமுகன் என்றால் நான்முகன். நான்கு திசைகளிலும் ஓரொரு திசைக்கு ஓரொரு முகமாக அவருக்குள்ளது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்கிற நான்கு வேதங்களையும் ஓதிக்கொண்டே இருப்பதற்காக அவர் நான்முகத்தோடே இருக்கிறார்.
அவர்தான் உலகத்தை மேன்மேலனா படைப்பவர், வெஷ்டி சிருஷ்டி செய்பவர். அப்படிப்பட்டவர் ஒரு முறை திருமாலை குறித்து தவம் புரிந்தார். அவருடைய கொப்புள் நாபியில் தோன்றிய தாமரையில் பிறந்தவர்தானே பிரம்மா. தாமரையே இருப்பிடமாக கொண்டவர். திருமாலை குறித்து தவம் செய்து தேவரியருடைய உண்மையான தரிசனம் அடியேனுக்கு வேணும், உலகத்தின் உண்மைகளை எப்படி பிரம்ம பாவனையோடே இருக்க வேண்டும் என்பதனை வேண்டும்னு பிரார்த்திக்க பெருமான் உடனே தானே பரமபதனாக பரமபதத்தில் எழுந்துருளி இருக்கும் கோலம் சற்றே மாறுபட்டு பூலோகத்தில் இப்போது நாம் சேவிக்கும் திசமுகன் சேரியில் பெருமான் எழுந்துருளி இருக்கிறார். பக்கத்து சன்னதி கோதண்டராமருடைய சன்னதி. ஆழ்வாராச்சாரியர்கள் அனைவரும் உள்ளனர். இப்படி எல்லாம் சேர்ந்திருக்கும் இந்த சன்னிதானத்தை அடைகிறோம். ரொம்ப ஆச்சரியமான கோயில். 1881 அப்போது இது நன்றாக புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இன்னைக்கு இருக்கும் கோலத்தில் உள்ளது. கோயிலினுடைய வாசலையெல்லாம் தரிசித்துக் கொண்டோம். அற்புதமான சன்னிவேசம், சுத்தமாக பராமரிக்கப்படும் கோயில். உள்ளே போனால் கருடன் சந்நிதி. பெருமான் வைகுண்டநாதன், பரமபதநாதன். அவர் எப்போது புறப்பாடு கண்டுள்ள வேண்டும் என்னாலும் தயார் நிலையில் கருடன் இருக்க வேண்டும். இந்த கருடன் அப்படித்தான் உள்ளார். எங்கும் சந்நிதி கருடனை வணங்கினால் அவர் கூப்பிக் கொண்டு நின்ற நிலையில் இருப்பார். ஆனா இந்த சன்னிதானத்து கருடன் அப்படி இல்லை. அழகான ரெண்டு சிறகுகள், சுபர்ணோசி கருத்மான்னு சொல்லுவார்கள். ஒரு காலை மண்டி ஒரு காலை குந்தி வைத்துக் கொண்டு தயார் நிலையில் இதோ எழுந்திருக்கலாம் அப்படிங்கிற நிலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். தாசசகா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹா என்று யாமுனாச்சாரியர், ஆளவந்தார்ங்கிற மகாச்சாரியர் ஸ்தோத்திர ரத்தனம்ங்கிற துதி நூலில் ரொம்ப ஆச்சரியமா கருடனுடைய பெருமையை பற்றி குறிப்பிடுகிறார். கருடனை சேவித்துக் கொண்டோம். பிரம்மாவே தவம் புரிந்த இடம், அந்த தவத்தை மீச்சி வைகுண்டநாதன் சேவை சாதித்த இடம். இந்த இடத்தின் சீர்மை மேற்கொண்டு பரமபதநாதன் கோதண்டராமன் ஆகியோரை அடுத்த நாள் சந்திப்போம். தற்போது சுந்தரகாண்டத்தின் இறுதியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்ப நாம் இருக்கிறது 64வது சர்க்கம். ததிமுகனாலே வரவேற்கப்பட்டு ஹனுமான், அங்கதன், ஜாம்பவான் மற்றும் வானரர்கள் கிஷ்கிந்தையை வேகமாக அடைந்தார்கள். அவர்கள் ராமன் அருகே போய் செய்தி சொல்ல வேண்டும். வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களை கண்ட சுக்கிரீவன் பக்கத்தில் இருந்த ராமனோட பேசுகிறான். ராமா, கவலைப்படாதே. ஏன் ராமன் கவலைப்பட்டானா? ஹனுமான் வருகிறார்னு தூரத்தில் பார்த்தவுடன் என்ன ஆயிற்றோங்கிற தவிப்பு ராமன் உள்ளத்தில் பிறந்தது.
போனவர் திரும்பி வந்துட்டாரே, நாள் கடத்தி வந்திருக்கிறாரே, என்ன செய்தி கொண்டு வரப்போகிறாரோ என்ன இப்ப தெரிஞ்சுடுமே. நாம தேட போயிருக்கிற அளவுக்கு கூட கிடைப்பார்கள் கிடைப்பார்கள்ங்கிற நம்பிக்கையில இருப்போம். ஆள் வந்தாச்சு, இப்போ உண்மை இப்ப தெரிஞ்சுட போறது இல்லையோ. ஒன்னும் இந்த இருக்கிற பயம் சுகமா மாற போறது, இல்ல பயம் துக்கமாக முடிந்து போக போகிறது. ஒன்றின் எதிர்பார்ப்பு தான் பயம். தப்பானது நடந்துடுமோ, நல்லது நடக்காதோ, நமக்கு பிடிக்காதது நடந்துடுமோ, இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பயம். அந்த பிடிக்காதது நடந்துடுத்துனால், நடந்ததுன்னு தெரிந்தால் பயம் துக்கமா மாறிடும். அது இல்ல தப்பிச்சுட்டோம்னு தெரிஞ்சா பயம் சுகமா மாறிடும். அப்ப பயம்ங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு, உள்ளூர இருக்கும் பந்து போல சுருட்டிண்டு வயத்தை அடைக்கிறது, நெஞ்சு அடைக்கிறதுங்கிறமே ஒரு எதிர்பார்ப்பு. கெட்டது நடந்துடக்கூடாதே, நடந்துடுமோ, நல்லது நடக்கணுமே, நடக்காத போயிடணுமோ அப்படிங்கிறது. இப்ப நம்ம உறவுக்காரர்கள் யாரான மருத்துவமனையில இருந்தாலும் நல்லதே நடக்கணுமே, பரீட்சை யாரான எழுதிட்டு வந்திருந்தா 98 வரணுமே, இதெல்லாம் எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பே தான் பயமா உருவாகி நிற்கும். அதன் முடிவு தெரிஞ்சு போச்சுன்னால் அப்புறம் பயம் போயிடும். ஒண்ணு அது இன்பமா போயிடும், இல்ல துன்பமாக முடிந்து போகும். இப்ப ராமன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், அவரை சமாதானப்படுத்துகிறான் சுக்ரீவன். இன்னொரு 10 நிமிஷம் விட்டா ஹனுமாரே வந்துருவார். ஆனா அதற்குள் அந்த தவிப்பு ராமனுக்கு வேண்டாம் என்று சுக்கிரீவன் சமாதானப்படுத்துகிறார். அதை சொல்லுகிறார், சமாஸ்வசிகி பத்ரந்தே திருஷ்டாதேவீன சம்சயா. சமாதானப்படு ராமா, சீதை கண்டிப்பாக பார்க்கப்பட்டாள், எனக்கு சந்தேகமில்லை. நாகந்துமிக சக்கியம் தைரதீத சமயைரிக அங்கதஸ்ய மகர்ஷாச்ச ஜானாமி சுபதர்சன. அங்கதனுடைய ஆனந்தத்தை பார். 30 நாட்கள் தாண்டி இருந்தாலும் இவர்கள் வரும் தோரணையை பார். இந்த ரெண்டையும் பார்த்தாலே போன காரியம் வெற்றிங்கிறது தெரிஞ்சு போச்சு. கௌசல்யா சுப்ரஜா ராம சமாஸ்வகிஷி சுவ்ரத திருஷ்டாதேவீன சந்தேக நச்ச அன்னேன ஹனுமதா. ஏ கௌசல்யை பெத்த செல்வனே ராமா, கௌசலதன் குலமதலாய் என்று குலசேகராழ்வார் திருக்கண்ணபுரம் சபரிப்பெருமாளை பாடியிருக்கிறார். மண்ணு புகழ் கோசலதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வைத்தாய் என்று 10 போஷரங்கள். அழகான் கௌசலை தன் குலமதல், சனகன் தன் திருமருகன் என்றெல்லாம் பல பெயர்கள். சனகனுக்கு மருமகன், கௌசலை பெத்த செல்வம், தயகனுடைய திருக்குமாரன். அப்படிப்பட்ட ராமா சமாஸ்வசிகி, சமாதானப்படு, கவலைப்படாதே. வேற யாரும் அல்லர், ஹனுமான் தான் சீதையை பார்த்து வந்திருக்கிறார். ஹனுமதீக சித்திஷ்ச மதிஷ்ச மதிசத்தம, அவரிடத்தில் இருக்கும் பண்புகளை கொண்டாடுகிறான். சித்தி எடுத்த காரியத்தை முடித்தல், மதி புத்தி கூர்மை, மதிசத்தம தேவரீருக்கு என்ன புத்தி கூர்மைக்கு குறைவா? ராமா, புத்தியாலே மிகவும் கூர்மை படைத்தவன் நீ, உமக்கு தெரியாதா ஹனுமான் காரியத்தை முடிச்சுடுவார்னு? விவசாயச்ச காரியத்தில் ஊக்கம், சௌரியம், எதையும் கண்டு கலங்காத தன்மை. ஸ்ருதஞ்சாபி பிரதிஷ்டிதம் ஜாம்பவான் யத்ர நேதா சியாத் அங்கதச்ச ஹரீஸ்வரஹ. எங்கு ஜாம்பவானோ எங்கு அங்கதனோ அங்கு வெற்றி உண்மைதானே. வனபங்கேன ஜானாமி மதூனாம் பக்ஷணேன ச. மதுவனத்தை அழித்தபடியாலும் அங்கிருக்கும் தேனை குடித்தபடியாலும் தத கிலகிலா சப்தம் சுப சுஷ்ராவாசன் அம்பரே. மேலும் அவர்கள் பறந்து வரும்போது கிலகிலா கிலகிலான்னு ஆகாயத்தில் சத்தமிட்டு கொண்டு வந்தார்கள். அது குரங்குகளுடைய ஆனந்த ஒலி. அது எனக்கு தெரியும். அவர்கள் காரியத்தை முடிக்கலைன்னால் வருத்தத்தோட வந்திருப்பா. அப்ப போடக்கூடிய ஒலியே வேறு. இவர்கள் பறந்து வரும்போது என்ன ஆனந்தமான சப்தம், அதையும் பார்த்தேன். ஆஜக்முஸ்தேபி ஹரயா ராமதர்சன காங்கிணா அங்கதம் புரத கிருத்வா ஹனுமந்தஞ்ச வானரம். இப்படி ராமனை சுக்கிரீவன் சமாதானப்படுத்தி கொண்டிருக்க செய்தேயே எல்லாரும் கிட்டக்க வந்துட்டார்கள். அங்கதனை முன்னாடி வைத்து ஹனுமான முன்னாடி வைத்துக் கொண்டு எல்லா குரங்குகளும் வந்தனர். ஆனா ராமனுக்கு அருகில வரச்சே ஹனுமானையும் அங்கதனையும் ஒதுக்கிட்டு குட்டி குரங்குகள் அத்தனையும் முன்னாடி முன்னாடி வந்து நின்றன. பார்த்துன்னு வந்தது யாரு? ஆஞ்சநேயர் தானே பார்த்து கொண்டு வந்திருக்கிறார். ஆனா அந்தந்த குரங்குக்கு ஆர்வம், நாம சொல்லணும் நாம சொல்லணும், சீதையை பார்த்துட்டும் அவ எப்படி இருக்காங்கிறத நாம ராமனுக்கு சொல்லணும். அப்ப ராமனுடைய முகம் மலர்றதே, அது திருப்திப்பட்டு ஒரு சொன்னு கண்ணில் ஒரு சொட்டு தண்ணீர் வருவதே நாம பார்க்கணும் என்கிற ஆசை. அதனால எல்லாரும் முன்னாடி முன்னாடி முண்டிக் கொண்டு வந்தார்கள். ஹனுமான்ச மகாபாகு பிரணம்ன சிரசா ததா. வந்த ஹனுமான் கீழே விழுந்தார், நமஸ்கரித்தார். நியதாமக்ஷதாம் தேவீம் ராகவாயன் நிவேதயது. தேவியை பார்த்து வந்தது, அவள் கூறின செய்தி இவற்றை ராகவனிடத்தே கூறினார். முதல் வரி இதுதான். இப்ப வந்ததிலிருந்து ஹனுமான் ராமனிடத்துல பேசுறது. திருஷ்டா தேவீதி ஹனுமது வதனாத் அமிர்தோபமம் ஆகர்ணிய வச்சனம் ராமஹ ஹர்ஷமாப சலக்ஷ்மணஹ. அதீத ஆனந்தப்பட்டான் ராமன். இலக்குவனோடு கூடிய ராமன் ஆனந்தப்பட்டான். எதை கேட்டு? அமிர்தோபமம் ஹனுமத் வதனாத் அமிர்தோபமம் வச்சனம். ஹனுமானுடைய வாயிலிருந்து அமிர்தத்தை ஒத்த அமுதம் குடிக்கிறதுன்னு சொல்றமே, அமுதத்தை வாயால் பருக வேண்டும். ஆனா இந்த அமுதம் ஹனுமானுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையாகிற அமுதம். அந்த அமுதத்தை ராமன் காதுகளால் தான் பருகினான், வாயால் பருகவில்லை. அப்படி என்ன அமுதம்? வாயிலேருந்து கூட அமுதம் வருமா? காதால கூட அமுதத்தை குடிக்க முடியுமானா? சீதை காணப்பட்டாள் அப்படிங்கிற அமுதமான வாக்கு. இதுக்குத்தானே இப்ப ராமன் எதிர்பார்த்துட்டு இருக்கார். ரெண்டே சொல், சீதை காணப்பட்டாள். ஆனா சீதை காணப்பட்டாள்னு சொல்லலை. நம்ம இருந்தா எப்படி வைப்போம்? எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள், இதெல்லாம் இந்தந்த வரிசையில் இருக்கும். ராமன் இலங்கைக்கு சென்றான், ராமன் சேது கட்டினான். ஆனா நம்ம யாரும் இப்போ கட்டினான் சேதுவை ராமன் இப்படின்னு ரொம்ப எழுத மாட்டோம். தப்பு இல்லை. ஒரு இலக்கணிப்படி பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய குற்றம் வந்துடாது, எழுதலாம். ஆனா அது ஒருவேளை கவிதை எழுதும் போது கூட பிரயோகப்படுத்துவாளே தவிர உரநடை எழுதச்சே பண்ண மாட்டாளோ இல்லையோ. அப்போ ஹனுமான் என்ன சொல்லியிருக்கணும்? சீதை காணப்பட்டாள், சீதையை பார்த்தேன் என்று கூறியிருக்கணும். ஆனா ஸ்லோகம் அப்படி இல்லை. திருஷ்டா தேவி இதி ஹனுமது, ஹனுமானுடைய வாயிலிருந்து அமுதம் ஊற்றிற்று. திருஷ்டா தேவி பார்க்கப்பட்டாள் தேவி, பார்க்கப்பட்டாள் சீதை. ஏன் சீதை பார்க்கப்பட்டாள்னு சொல்லல? இதே போலத்தான் கம்பர் எழுதினார். கண்டேன் சீதையை கண்டனன் கற்பினு கனியை கண்களால் இரும்புறை என்பதொன்னும் இருப்பிறப்பென்பதொன்னும் களிநடம் புரிய கண்டேன். அதாவது இருப்பிறப்பென்பதொன்னும் இரும்புறை என்பதொன்னும் கற்பெனும் பெயரதொன்னும் களிநடம் புரிய கண்டேன் என்று மூன்றையும் சேர்த்து கண்டேன் சீதைன்னு அவரும் எழுதினார். ஏன் யாருமே சீதையை கண்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறார்கள்? ஒருவேளை இதை சொல்றதுக்காக ஆஞ்சநேயர் சீதையை சீதை அப்படின்னு முதல்ல சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், ஓஹோ சீதைக்கு என்ன ஆயிடுத்தோ என்ன, அதுக்குள்ள ராமன் ரொம்ப நடுங்கி போயிருப்பானான். அது கூடாதுன்னு என்ன கண்டேன், அப்ப சந்தேகமே இல்லையோ இல்லையோ. முதல் சொல்லிலேயே சந்தேகத்தை தீர்த்துடுறோம். எந்த ஒரு துக்கப்படுறதுக்கு வாய்ப்பையே வெட்டிடுறோம். இந்த பேச்செல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாம மெதுவா ஒரு விஷயத்தை சொல்றதுக்குள்ளே அதோட தொடர்புடையதை 10 நிமிஷம் பேசிட்டா கேட்டு இருக்கிறவா என்ன சொல்ல வரான்னு தெரியாத தவிச்சிருவாளோ இல்லையோ. சாமி எல்லாமே சரி, நீர் அவர் இருக்காருங்கிறீரா போயிட்டாருங்கிறீரா என்ற அளவுக்கு ஒருத்தருக்கு துடிப்பு வந்துடாதா? அதனாலதான் கண்டேன்னு முதல்ல சொல்லிட்டார். கண்டேன்னு விட்டா துடிப்பு அடங்கிடும் இல்லையோ. ராமனுக்கு அந்த ஒரு நிமிஷ கவலையை கூட கொடுக்க கூடாது என்று ஆஞ்சநேயர் கூறினார். ராமன் அதை கேட்டு பேர் வகை அடைந்தான். இன்று முழுவதும் ராமன் சீதையை கேட்ட ஆனந்தத்தோடு இருக்கட்டும். மேலே தொடர்வோம்.